என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
அது நீ சுகம். நீ நான் ஒரு பொம்பளை தனியாக இருக்கணும், என் புருஷன் கூடவே இருக்கணுன்றான்.
சுகம். ம்.
ஒரு பொண்டாட்டி தனியாக இப்போ பொண்டாட்டி கூடவே இருக்கணுன்றாங்க.
ஆமா, ஆமா.
யாருமே இல்லைன்னா என் புள்ள கூடவே இருக்கணுன்றாங்க. இல்லைன்னா சொந்தக்காரர் கூடவே இருக்கணும். இப்படி எதனா உனக்கு கூடவே இருக்கும் போது எங்கே எங்கே நல்லது நடக்கும்?
ஆ ஏ நடக்கிறது தானே சார். ஏங்க நடக்கிறது தானேங்க சார்.
கண்ட உண்மைதான் சாமி, எல்லாமே இல்லை.
இப்ப புருஷன இப்ப ஏன் இப்ப கணவர் இப்ப கணவன விட இப்ப அடுத்தவங்கள அதிகமா இப்ப நேசிக்க ஆரம்பிச்சுட்டாங்களே இந்த கலியுகத்துல.
கண்டிப்பாக சாமி. அது உண்மையாக சொல்லப்போனால் நமக்கு கிடைக்காத பொருள் மேலே ஆசை, கிடைச்ச பொருள் மேலே ஆசை இல்லை.
ஆ. ம். ம்.
ஆனால் நமக்கு கிடைக்கிறது பூரா உதவாத மாதிரி இருக்குது. ஆனால் நமக்கு என்ன தேவையோ அதுதான் இறைவன் படைச்சிருக்கான்.
சரிங்க.
உ உங்களுக்கு எது வேணும்னு இறைவன் வந்து இதுதான் உனக்கு சரியான பொருள், இதை வச்சுக்கிட்டான்னா ஆஹா எனக்கு எது வேணால் அதுதான் வேணுன்றான். அது வந்தோடனே துன்பத்தை துன்பப்படுறான், அனு கஷ்டப்படுறான், அனுபவிக்கிறான். என்ன பண்ணுறது?
சரி ரைட்டு, அது ஓகே தாங்க. நீ வந்து மே வேற ஒருத்தர தேடி போயிட்டு ரைட்டு ஓகே. புருஷனுக்கு பாறாங்கல்ல தூக்கி போட்டு கொல்ற அளவுக்கு அந்த தண்டனை தேவையா? புருஷனுக்கு தேவையா?
இல்லை, ஏற்கனவே அவன் போன தப்ப செஞ்சானே, அப்போ யார் அதை செய்கிறது?
ஆ. ஓ!
போன தப்ப நீ செஞ்சு வந்து நீ நீ அனுபவிக்கிற.
ஓ! இது ரிவெஞ்ச் தானங்கய்யா?
நான் ஆமாம், எல்லாமே அதே தான்.
ஆ.
போன ஜென்மத்தை நான் என்ன செஞ்சேனோ அது இப்போ நான் அனுபவிக்கிறேன்.
இப்ப போன ஜென்மத்துல என் பொண்டாட்டி நான் கல்ல தூக்கி போட்டு கொன்றுப்பேனாங்க.
ஆமாம், அப்போ நீ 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 அதை நீ அதை வந்து அவ செய்கிறா, போட்டு சாவடிக்கிறா, அவ்வளோதான்.
இப்ப நான் இப்ப வந்து என் பொண்டாட்டி என் தலையில கல்ல போட்டு ஆத்தாடி! சரிங்க.
ஆமாம் சாமி, உண்மை அதுதான்.
ஆ.
இன்னைக்கு நல்லா யோசிச்சு பாருங்க.
சரிங்க.
போன ஜென்மத்தில் யாருக்கும் ஒரு விஷம் வச்சு சாவடிச்சுன்னு வச்சுக்கோ, இந்த இடத்துல பாம்பை பிறந்துருப்பாங்க.
ம். ம்.
அவங்க கொத்தி அந்த ஆள் கரெக்டாக அந்த ஆள் கொத்தி அவங்க காலி பண்ணிடுவோம். அந்த விஷத்துக்கு விஷம் ஆச்சா?
இல்ல இது வேணா எங்க எங்கூட எங்க சொந்தக்காரர் ஒருத்தர் இருந்தாருங்க.
அது ஒன்று. அதே மாதிரி இன்றைக்கி இப்போ நீங்கள் உன் பொண்டாட்டியோ புருஷனோ கூட இருக்கிறாங்கன்னா போன ஜென்மத்தை எதிரிங்க தான் புருஷன் பொண்டாட்டி, சொந்தக்காரெல்லாம் கிடையாது.
ம். ம்.
ஒன்று பழி வாங்குறதா பொண்டாட்டி, பழி வாங்குறதா புருஷன்.
ம்.
அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை வரைக்கும் காத்துங்கிறாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை காலி பண்ணிட்டு போயிடுறாங்க.
ம். அதுக்கு பாறாங்கல்லு தான் அவசியமாங்கய்யா?
மாற்ற அது எல்லாமே இப்போ அருவாமனை வச்சு சாவலிக்கிட்ட
இல்லைங்க அது கூட க தூங்கும்போது கல்ல தூக்கி போடுறது கொஞ்சம் கொடுமையான விஷயம் தானே.
அப்படி. ஆமாம் சாமி, தூங்கும் போது கல் போட்டு சாவடிச்சுக்கிறாங்க, அருவாமனைக்கு வெட்டி சாவடிச்சுக்கிறாங்க, ஆண் உறுப்பை சாவடிச்சுக்கிறாங்க, வெட்டி சாவடிச்சுக்கிறாங்க.
ஆ. ஆமாங்கய்யா.
சாவுக்கெல்லாம் கிடையாது, எப்படியோ ஒன்று அந்த நேரத்தில் சாகணும்.
ஆ. அது சரி அதில இப்ப அதிகமா பெண்கள் தான் ஆண்கள கொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஆண்கள் யாரும் பெண்கள கொல்ல ஆரம்பிச்சாங்க?
அது ஆமாம், அதை பழி வாங்குறது பெண்கள் தான் சக்தி அதிகமாகுது.
ஆ.
கொலை பண்ணுற புத்தியே பெண்கள்லாம் இருக்குது, ஆண்கிட்ட கிடையாது.
ஆண்களுக்கு கிடையாதா?
அவங்க சீச்சி போப்பான்னு விட்டு போயிடறான்.
ஆ.
அவங்க உள்ளுக்குள்ளேயே வாங்க வச்சுக்கிறாங்க.
ஆ.
எப்படா மாட்டுவான் எப்படா மாட்டுவான். இப்போ நீ கேட்குற, உன் கல்யாணம் எவ்வளோ நாள் ஆகுது?
ம். பன்னெண்டு வருஷம் ஆகுது.
பன்னெண்டு வருஷம் ஆச்சு. பன்னெண்டு வருஷம் நீ மொதல் முதல்ல உன் பொண்டாட்டியை பார்த்து பாரு, அன்றைக்கி என்ன ஆச்சுன்னு கேட்டால் உனக்கு தெரியாது, பேன்னு பிடிக்குவேன். போய் உன் பொண்டாட்டி இருக்கிற லைனாக அன்றைக்கி இப்படி ஆச்சு இப்படி ஆச்சு போய் கரெக்டாக சொல்லுவோம்.
ஆமா. ஆ.
அப்படி எப்படி வரும்?
அவங்களுக்கு மட்டும் மெமரி பவர் அதிகமா இருக்குல்லங்க.
அப்போ ஆமாம், அதனால தான் உங்க பழி வாங்குற புத்திக்குது.
ஆ.
நாங்கள் அங்கே வச்சுன்னு இருக்கிறோம், இவன் எப்படா மாட்டோம் எப்படா மாட்டோம் எப்படா மாட்டோம் காத்துனே இருக்கிறோம்.
ஆ.
நீ எல்லாம் மறந்துட்டு பேனுக்கிற விட்டு போயிடுற.
ஆ.
அவங்க மறக்கத்துல போட்டு தள்ளிடுறாங்க.
அப்ப பாறாங்கல்லு எங்களுக்கு ரெடியா தான் இருக்கு அப்ப.
ரெடியாக தான் இருக்குது.
சரி முதல்ல அந்த பாறாங்கல்ல எடுத்து ஒளி வைக்கணும்.
சீக்கிரம் செய் சாமி.
ஏன்னா இப்ப உலகத்துல அப்படிதான் நடக்குதுங்கய்யா.
ஆமாம் சாமி, அதுக்கு தான் ஐயா சொன்னார், நான் தூங்கும்போது நான் தூங்கிறேன்னு நினச்சி எனக்கு கல்லு கில்லு போட்டுறாத, நான் ஒரு கண்ணு முழிச்சினே பண்ணார்.
ஏன்னா நமக்கும் நடக்குமா நடக்காது சொல்லு. ஆ. ஆ.
அது உண்மை தானே?
உண்ம அல்ல அதாங்க உலகத்துல அப்படிதான் நடக்குது.
ஐயா சொன்னார் இல்லைப்பா, பையன் கேள்விப்பட்டுக்கிறீங்களே? ஏன்னா என் பொண்டாட்டி சொல்லுவேன், நான் தூங்கும்போது நான் தூங்க நினச்சிக்காத ஒரு கண்ணை முழிச்சினே பார்த்துனே பண்ணார். நடந்தால் தானே, எத்தனை பேர் நடந்திருக்கு, உண்மையாக நடந்த நிகழ்ச்சி தான் எல்லாமே.
ம்.
அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று நமது தருமபுரி ஆசிரமத்தில் உபதேசம், அன்னதானம் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Jungle.